அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். உங்களில் எவ்வளவு பேர் ஓய்வில்லாமல் இருக்கிறீர்கள்? ஒன்று தெரியுமா, என் கைகளை இப்போது நான் உயர்த்தப் போவதில்லை. முன்பு இருந்ததை விட இந்த ஊழியம் மகத்தானதாக உள்ளது. நாள்தோறும் இது வளர்கிறது. நான் முன்பை விட குறைவாகவே உழைக்கிறேன். ஏனென்றால் நான் சுறுசுறுப்பாகவும் கடினமாகவும் உழைக்கிறேன். ஆமென். நம் எல்லோருக்கும் மரியாள் மற்றும் மார்த்தாளின் கதை தெரியும். அவர்கள் கடினமாக உழைத்தார்கள். மகதலேனா மரியாள் இயேசுவை கண்டதும் அவர் திருவடிகளை பற்றினாள். அவள் அப்படி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்திருந்தாள். உங்களில் எவ்வளவு பேர் என்னைப் போல கடினமாக ஓய்வின்றி உழைக்கின்றீர்கள்? உங்கள் வாழ்வில் நீங்கள் இழந்தவைகளை பற்றி நினைக்கிறீர்கள். உங்களில் எவ்வளவு பேர் உங்கள் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவர்களை பற்றி கவலைப்படாமல் கடினமாக உழைக்கின்றீர்கள்? ஆனால் உங்களுக்கு வயதாகிவிட்டால் உங்கள் பிள்ளைகளோடு தொடர்பு இல்லாத பட்சத்தில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள். நீங்கள் பெற்றோராக இருப்பதால் திடீரென்று உறவுகள் ஏற்படாது. அதை நீங்கள் தான் வளர்க்க வேண்டும். அந்த தொடர்பு ஒரே சமயத்தில் வளர்ந்து விடாது. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களால் மட்டும் உறவுகள் வளராது. அவர்களுக்கு நீங்கள் வழங்கும் பொருட்களால் அது வளராது. அவர்களுக்காக நேரத்தை செலவிடுவதால் அது வளரும். உங்களுக்கு திருமணமாகி இருந்தால் அதை பற்றி உங்களுக்கு தெரியும். <laughs> உண்மைதானே? அது எங்கே சென்று முடியுமோ தெரியாது. உங்களுடைய வாழ்வில் எல்லா நாளும் உங்களால் சிரிக்க முடிகிறதா? அதை முதலில் செய்யுங்கள். சிரிப்புதான் மன அழுத்தத்தை போக்கும். நீங்கள் உட்கொள்ளும் எந்த ஒரு மருந்தையும் விட அது மேலானது. உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாத காரணத்தால் நீங்கள் தனிமையில் இருக்கிறீர்களா? எனவே நீங்கள் தேவனுடன் நெருக்கமாக இருக்க விரும்புவீர்கள். ஆனால் அவர் வார்த்தையை படிக்க மாட்டீர்கள். நீங்கள் எந்நேரமும் நலிவாகவும் களைப்புடனும் இருந்தால் அதற்கு காரணம் போதுமான உறக்கம் உங்களுக்கு இருக்காது. உடற்பயிற்சி இருக்காது, ஓய்வு இருக்காது, சிரிப்பதற்கும் விளையாடவும் வழி இருக்காது.
அது ஏன் தெரியுமா? அதை எங்காவது தேடிச் சென்று நீ எடுத்துக்கொள் என்று தேவன் சொல்ல மாட்டார். ஆனால் அதற்கான ஞானத்தை கொடுப்பார், கிருபையை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் தேவைப்படும் மாறுதலை வழங்குவதற்கு அவர் உதவி செய்வார். உடல் ரீதியாக நான் தனிமையில் உள்ளேன் என்று முந்தைய கூட்டத்தில் உங்களிடம் கூறினேன். காரணம், நான் கடினமாக உழைக்கிறேன். என் வாழ்வில் பல நேரங்களில் நான் நலிவோடு இருக்கிறேன். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நலிவு இருந்தால் 2 வார விடுமுறை எடுப்பதால் அது நீங்கி விடாது. அதிலிருந்து நீங்கள் மீள்வதற்கு நீண்ட காலம் தேவைப்படலாம். என் வாழ்வில் முன்பு எப்போதும் இல்லாததை விட இப்போது நான் மிக மிக மகிழ்ச்சியாய் இருப்பதாய் உணர்கிறேன். நான் ஜெபித்ததால் மட்டும் தேவன் அதை எனக்கு வழங்கவில்லை. அதற்காக சில தீவிரமான மாறுதல்களை நான் மேற்கொண்டேன். நேற்று உங்களிடம் சொன்னேன், முதலில் என் வாழ்வை பற்றி நான் ஆராய்ந்தேன். அதன் மூலம் என் மகிழ்ச்சியை பறிப்பவைகளை நான் அறிந்தேன். சாத்தான் என் மகிழ்ச்சியை பறிக்க என்ன செய்கிறான் என்று யோசித்தேன். உதாரணமாக என் அவசரம் அதில் ஒன்றாகும். மேலும் என் குணம் சரியாக இல்லை. நான் அவசரப்பட்டதால் ஆவியின் கனி எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பதை கடைசி வரை நான் அறியவில்லை. உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், அவசரப்படுவதைப் போல் மோசமானது வேறு எதுவும் இல்லை. அவசரம், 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 அவசரம். எனவே அப்படி நாம் இருக்கக்கூடாது. அதில் சிலவற்றை நாம் சரி செய்யலாம், அல்லது அதற்காக முதல் நாள் இரவே நம்மை தயார்படுத்தலாம். இப்போது நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு நேர பற்றாக்குறை இருப்பதை காலையிலேயே நான் அறிந்து கொள்வேன். உடனே நான் விரைவாக புறப்பட தயாராவேன், அல்லது முதல் நாள் இரவே நான் அணிய வேண்டிய உடையை எடுத்து வைப்பேன். அதற்கேற்ற நகைகளை என் மேஜையில் வைப்பேன். அதை பற்றி என் குளியலறைக்கு சென்று நான் யோசிக்க மாட்டேன். எனவே எல்லாம் தயார் நிலையில் இருக்கும். ஆமேன். வேறு சில விஷயங்களையும் நீங்கள் செய்யலாம். உங்கள் குழந்தைகளுக்கான உணவை முன்னதாகவே சமைக்கலாம், அல்லது தங்களுக்கான உணவை அவர்களை சமைக்க உதவலாம். எபேசியர் 5:15 மற்றும் 16 ஆகிய வேத வசனங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். நீங்கள் ஞானமற்றவர்கள் போல் நடவாமல் உங்கள் வாழ்வில் கவனத்தோடு இருங்கள். இங்கே நீங்கள் வருவதாக இருந்தால் 15 அல்லது 30 நிமிடங்கள் முன்னமாகவே அதற்கு தயாராக இருங்கள். தேவையானவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு புறப்படுங்கள். முதலில் உங்கள் தேவையை பற்றி நிதானமாய் கணக்கிடுங்கள். இங்கு வந்து அமர்ந்து கொண்டு என்னை பார்த்தபடியே நான் சொல்வதையெல்லாம் கேட்காதீர்கள். என்னோடு இணைந்திருங்கள். <laughs> பிறகு வீட்டுக்கு சென்று சில விஷயங்களை பற்றி சிந்தியுங்கள். என் வாழ்வில் மகிழ்ச்சி உள்ளதா? தேவன் விரும்பியபடியே என் வாழ்வில் நான் நடந்து கொள்கிறேனா? அல்லது சம்பந்தமில்லாதபடி நான் வாழ்ந்து வருகிறேனா? இப்படி பலர் சொல்கிறார்கள், இப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது என்று. எனவே இதுதான் நீங்கள் மாறுவதற்கான நேரம் என்று நினைக்கிறீர்களா? உண்மையிலேயே அதற்கான முதலீட்டை உங்கள் வாழ்வில் செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா?
இப்போது உங்கள் வாழ்வில் சரியாமல் இருக்கும் பல விஷயங்களை நீங்கள் சரி செய்வதற்கான நேரம் இதுதான். எனவே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல எவ்வாறு வாழ்கிறோம் என்பதில் மிக கவனமாக இருங்கள். புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக இருங்கள். நாட்கள் தீயவையானபடியால் ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் முன்பே சொல்லியிருக்கிறேன், எங்கள் ஊழியம் முன்பை விட பெரிதாக உள்ளது. 83 வெவ்வேறு மொழிகளில் எங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகின்றது என்று. அதை பற்றி எல்லா விவரமும் சொல்ல நான் விரும்பவில்லை. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு உள்ளது. நான் சுறுசுறுப்பாக கடுமையாக உழைக்கிறேன். எனக்கு உதவ அநேக மக்கள் உள்ளனர். ஆனால் நான் விரும்பியபடி அவர்கள் எல்லாவற்றையும் செய்கிறார்களா என்றால் இல்லை. அதே சமயம் என் வாழ்வில் உள்ள மன அழுத்தத்தை போக்க அவர்கள் உதவுகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். ஆகவே எல்லாவற்றையும் நானே செய்வேன். அது என் விருப்பப்படிதான் நிகழும். தொடர்ந்து இடைவேளை எடுப்பேன். ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு நான் அடுத்தடுத்து செல்ல மாட்டேன். அதன் முடிவில் நான் தெரிந்து கொண்டது என்ன தெரியுமா? கடினமாய் உழைப்பது பிரச்சனை அல்ல, தொடர்ந்து வேலை இருக்கும். நான் சொல்வதன் அர்த்தம் புரிகிறதா? நான் கடினமாக உழைப்பது ஒரு பிரச்சனையே அல்ல. எனவே தொடர்ந்து நான் பணியாற்றுவேன். ஆனால் முழு நேரமும் அதை செய்ய மாட்டேன். ஏனென்றால் தேவன் கிறிஸ்துவுக்கு செய்ததை நமக்கும் செய்ய மாட்டார். நான் சொல்வதை கவனியுங்கள். கிறிஸ்துவுக்கு செய்ததை தேவன் நமக்கும் செய்ய மாட்டார். ஆனால் நமக்கு அவர் வாழ்வை வழங்கி உள்ளார். எனவே நம்மால் முடிந்தவரை நாம் உழைக்க வேண்டும். உங்களில் சிலர் கடுமையாய் உழைக்க வேண்டியிருக்கும். காரணம், சமநிலை என்பது உங்களுக்கு எப்போதும் இருக்காது. மன அழுத்தம் போக்க 5 வழிகள் உண்டு. <laughs> அதை முதலில் முறையாக பயிற்சி செய்யுங்கள். <laughs> அதை எப்படி பயிற்சி செய்வதென்று இன்று நாம் அறியப் போகிறோம். என் மகன் ஒரு அழகான காஃபி பாட்டை எனக்கு வழங்கியுள்ளான். அதனால் எனது வேலை சுலபமாக உள்ளது. தேவைப்படும் போது அதிலிருந்து காஃபியை எடுத்து பருகுவேன். அதில் ஒரு மாற்றம் செய்வேன். அதில் ஒரு ஃபில்டரை பொருத்துவேன். அந்த ஃபில்டர் எப்போதும் அதில் இருக்கும். அதில் பேப்பர் ஃபில்டர்களை பொருத்துவது எனக்கு பிடிக்காது. அது உள்ளபடியே இருக்கும். அதன் மூலம் நேர்த்தியான காஃபி கிடைக்கும். அதை நான் பருகுவேன். சமீபத்தில் கூட ஒரு கப் காஃபியை தயார் செய்தேன். ஆனால் நான் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அதை கொண்டு செல்ல மாட்டேன். என் அறையிலேயே வைப்பேன். அது அங்கேயே இருக்கும். அது ஒரு பெரிய அளவிலான பாட். எனவே எப்போது நான் வந்தாலும் அதில் காஃபி தயாராக இருக்கும். அதனால் நாள்தோறும் காலையில் எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்காது.
அதே சமயம் எப்போதும் அதையே நான் நினைத்து கொண்டு இருக்க மாட்டேன். ஆனால் இப்போது உடற்பயிற்சி பற்றி நாம் பேசுவோம். ஆமென். அது மிகவும் நேர்த்தியானது. அதை நான் விரும்புவேன். ஆனால் முழுமையான உடல் தகுதியோடு இருப்பதில் நான் அதிக நாட்களை வீணடித்து விட்டேன். ஒரு பெண்ணின் முழு உடல் தகுதி என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? சந்தோஷம். நாம் எப்போதும் உடல் தகுதியோடு இருப்பது என்பது முடியாத ஒரு காரியமாகும். எனவே நமது கட்டுப்பாட்டில் இல்லாதவைகளை பற்றி கவலைப்படாதீர்கள். என் மகள் சொல்வாள், அது அப்படித்தான் என்று. அப்படி இருக்கத்தான் விரும்புவதாகவும் அவள் சொல்வாள். அவள் சொல்லியது உங்களுக்கு உதவும். உடற்பயிற்சி செய்யுங்கள், பிறகு அழகாய் இருப்பீர்கள். அதை தேவ் வித்தியாசமாக செய்வார். பிறகு சொல்வார், இதில் எனக்கு திருப்தி இல்லை. அவர் எப்போதும் ஒன்றை சொல்வார், நீங்கள் திருப்தி அடையாவிட்டால் மன அழுத்தம் நீடிக்கும் என்று. அவர் அப்படி சொன்னாலும் அதில் ஒரு பாடி லாங்குவேஜ் உள்ளது. அதில் எனக்கு திருப்தி இல்லை. அது ஒரு பயிற்சி தானே. அதன் அர்த்தம் அதை நான் செய்ய மாட்டேன் என்பதல்ல. நீங்கள் அதில் அக்கறை காட்டவில்லை என்பதும் அதன் அர்த்தம் அல்ல. உங்களுடைய அக்கறை நிச்சயமாக அதில் உள்ளது. அது பற்றி சிந்தியுங்கள். நாம் அக்கறை காட்டும் வரை தேவன் நம் மீது அக்கறை காட்ட மாட்டார். எனவே நாம் எதிலும் அக்கறை காட்டுவோம். என் மீது நீங்கள் அக்கறை காட்டினால் உங்கள் மீது நாங்கள் அக்கறை காட்டுவோம். இரண்டாவதாக நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுக்கு வசதியான ஒரு இடத்தில் இருங்கள். மன அழுத்தம் நீங்க 5 வழிகள். அதில் முதலாவது உடற்பயிற்சி, இரண்டாவது வசதியான ஒரு இடத்தில் இருப்பது. அதன் அர்த்தம் கடினமானவைகளை நாம் செய்ய மாட்டோம் என்பதல்ல. நமது எல்லைகள் என்ன என்பதை அறிந்து அதன்படி நாம் இயங்குவோம். வேறு வார்த்தையில், நாம் மோசமாக நினைக்கும் எதையும் செய்யக்கூடாது. ஆமேன். வழக்கமாக நம்மை போன்ற அனைவருக்கும் வரும் பெரிய குழப்பம் என்னவென்றால், எந்த ஆடைகளை அணிவது, இன்று புதியதாக என்ன உணவை சமைப்பது என்பதுதான், இல்லையா? இந்த தொல்லை பல ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு இருந்தது. பிறகு இது ஒரு வழக்கமான வேலைதான் என்று நினைத்தேன். சில நேரங்களில் தொடர்ந்து நான் கூட்டங்களில் பேசுவேன். அது வரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கும். அப்போதெல்லாம் அது சரியானதல்ல என்று என் மனதில் தோன்றும். எனவே ஆவிக்குரிய ஒரு பகுதியில் நான் இருந்தாலும் அது எனக்கு சரியாகவே இருக்காது. அப்போது சராசரியாக இருப்பதை நான் விரும்புவேன். அப்படி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நான் களைப்போடு இருப்பேன்.
ஆவியில் அதிகமாக மூழ்கி இருப்பேன். பிறகு வீட்டில் வேலை செய்வதை விரும்புவேன். அது எனக்கு வேடிக்கையாக இருக்கும். ஏனென்றால் அது நான் விரும்பும் ஒரு வேலையாக நிச்சயமாக இருக்காது. நான் அடிக்கடி சமையல் புத்தகங்களை வாங்குவேன். இருந்தாலும் காரசாரமான உணவை சமைக்க அதிக பணம் செலவழிப்பேன். அதுதான் உண்மை. நீங்கள் கற்பனை செய்யும் எல்லா விதமான வாசனை பொருட்களும் என்னிடம் இருக்கும். என் மகள் கேட்பாள், இதை வைத்து என்ன செய்யப் போகிறாய் என்று. நான் எப்போதும் சமைப்பேன். நான் சமைக்கிறது எனக்கு பிடிக்கும். அது மகிழ்ச்சியாக இருக்கும். அது அருமையாக இருக்கும். சில நேரங்களில் தேவுக்கு பிடித்த டூனா கேசரோலை சமைப்பேன். அந்த உணவு எங்கள் இருவருக்குமே பிடிக்கும். அதை செய்வது மிகவும் சுலபம். அது நூடுல்ஸ் செய்வது போலாகும், சூப் தயாரிப்பது போலாகும். அதை செய்வது ஒன்றும் கடினமானதல்ல. ஆனால் சில நேரங்களில் அந்த உணவை ஒரு கூழை போல் நான் தயாரித்து விடுவேன். அதை சாப்பிட முடியாது. ஏன் தெரியுமா? வாசனை பொருட்கள் எல்லாம் அப்படியே அலமாரியில் இருக்கும். அவை அங்கிருப்பது எனக்கு வசதியாக இருக்கும். அவை இல்லாமல் சமைப்பது எனக்கு சுலபமாக இருக்கும். அப்போது எனக்கு ஓய்வு கிடைக்கும். அது எனக்கு மிக வசதியாகவும் விருப்பமாகவும் இருக்கும். இங்கு நான் வசதியாக இருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் என்னை நர்வஸ் ஆக்குவதில்லை. இது எனக்கு அருமையாக உள்ளது. ஆனால் ஒரு கேக் செய்யும் போதும் தேவுக்கு பிடித்தமான உணவை சமைக்கும் போதும் எனக்கு மன அழுத்தம் வரும். அதுதான் உண்மை. அது ஒரு இரவு பயங்கரம். எனவே உங்களுக்கு வசதியான ஒரு இடத்தில் இருங்கள். பிறரோடு எப்போதும் உங்களை ஒப்பிட்டு பார்க்க முயற்சிக்காதீர்கள். ஓ காட், பிறர் செய்வதை நாம் செய்ய முற்படும் போது அது நமக்கு கூடுதலான மன அழுத்தத்தை தான் தரும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், பிறர் செய்வது உங்களுக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. அவர்களுக்கு அது பிடிப்பதால் அது உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. எனவே நீங்கள் சுயமாக இருப்பதை அறியாவிட்டால் <laughs> உங்கள் வாழ்வில் அநேக விஷயங்கள் தவறாக நிகழும். அது உங்களுக்கு வெறுப்பை தரும். அதை மோசமாக நினைப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் செய்யும் காரியங்களில் எதை செய்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் அறியவில்லை. ஆமென். மூன்றாவதாக, நல்ல கனியை வழங்காத எல்லா விஷயங்களையும் உங்கள் அட்டவணையிலிருந்து நீக்குங்கள். <laughs> அதற்காக நீங்கள் செலவிடும் நேரம் அரை மணி நேரத்திற்கும் குறைவாகவே இருக்கும். எனவே நல்ல கனியை வழங்காத எல்லா விஷயங்களையும் உங்கள் அட்டவணையிலிருந்து அகற்றுங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கும் ஒரு குழுவில் விவாதம் செய்த பிறகும் எந்த ஒரு முடிவும் வராமல் உள்ளதா? ஓ, தேவன் கருணை காட்டுவார். நான் ஒரு திருச்சபை குழுவில் இருந்தேன். அங்கே தொடர்ந்து விவாதம் நடைபெறும். வாசல் கதவில் என்ன வர்ணம் பூசுவதென்று அவர்கள் விவாதிப்பார்கள். அது போர் அடிக்கும். எவ்வளவு நேரம்தான் நாம் கிசுகிசுப்பது அல்லது கிசுகிசுப்பை கேட்பது? தங்கள் பிரச்சனைகளை பற்றி பிறர் சொல்வதை நீங்கள் அதிக நேரம் கேட்டிருப்பீர்கள். ஆனால் அதிலிருந்து விடுபட எதையாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காது.
உங்கள் உதவி அவர்களுக்கு தேவைப்படாது. அவர்களுக்கு உங்கள் பதில் தேவைப்படாது. நீங்கள் அவர்களுக்கு யோசனை சொன்னாலும் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். எவ்வளவு நேரம்தான் முட்டாள்தனமான நிகழ்ச்சிகளை டிவியில் உங்களால் பார்க்க முடியும்? தொடர்ந்து 2 மணி நேரம் சேனல்களை மாற்றினாலும் அது போன்ற நிகழ்ச்சிகளை வந்தால் அதை எப்படி பார்க்க முடியும்? சிலர் உண்மை சம்பவங்களை டிவியில் பார்ப்பதை விரும்புவார்கள். ஆனால் அது எனக்கு பிடிக்காது. போதுமான உண்மை சம்பவங்களை நான் பார்த்து விட்டேன். அதிசயமான காட்சிகளை டிவியில் பார்க்க நான் விரும்புவேன். அதில் அற்புதங்களை நான் விரும்புவேன். இந்த பூமிக்கு சம்பந்தமில்லாத நிகழ்ச்சிகளை பார்ப்பதையே நான் விரும்புவேன். அதை விட்டுவிட்டு ஒருவரை ஒருவர் கொல்லும் அளவுக்குள்ள குடும்ப சண்டைகளை நான் பார்க்க மாட்டேன். அதிலிருந்து நான் விடுபட்டு 40 ஆண்டுகள் ஆகிறது. இனிமேலும் அதை செய்ய மாட்டேன். நான்காவது, உங்கள் அருகில் உள்ள நபர்களிடம் சொல்லுங்கள், இந்த நான்காவது விஷயம் உங்களுக்கு பிடிக்காது. அது ஏனென்று முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் மன அழுத்தம் போக்குவதற்கான அந்த நான்காவது விஷயம் உடற்பயிற்சி. இந்த உலகில் மன அழுத்தம் போக்குவதற்கான ஒரு நல்ல விஷயம் உடற்பயிற்சி. நம் தேகத்தில் எண்டோர்பின்ஸ் என்ற ஒரு திரவம் உள்ளது. அதனை ஹார்மோன்கள் என்று அழைப்பார்கள். நாம் உடற்பயிற்சி செய்யும் போது அது அதிகரிக்கும். அந்த ஹார்மோன்கள் நமக்கு மகிழ்ச்சியை தரும், நம் கவலையை குறைக்கும், நம் உடற்பயிற்சி தூக்கத்தை அதிகரிக்கும், நம் மன அழுத்தத்தை குறைக்கும். வேர்வை வரும் அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்தால் உங்கள் தேகத்தில் உள்ள நச்சுத்தன்மை அகலும். அது இரத்த கொதிப்பை குறைக்கும், இதய துடிப்பை சீராக்கும், கொழுப்பு சத்தை போக்கும், உங்கள் உணர்ச்சியை தூண்டும். 10 ஆண்டுகளுக்கு முன் ஒரு ஜிம்மில் நான் உடற்பயிற்சி செய்தேன். இப்போது வீட்டில் அதை செய்கிறேன். ஒரு பயிற்சியாளர் எங்களிடம் உள்ளார். எங்கள் 2 குழந்தைகள் தேவ் மற்றும் நான், என் மருமகள் அவரிடம் பயிற்சி பெறுகிறோம். இப்போது வசந்த காலங்களில் நான் நடைப்பயிற்சி செய்கிறேன். எனது உடற்பயிற்சி நீங்களாக நாள்தோறும் நான் 4 மைல்கள் நடக்கின்றேன்.
15 ஆண்டுகளுக்கும் மேலாக என் கொழுப்புச்சத்து குறைவாக உள்ளது. உங்களிடம் ஒரு உண்மையை சொல்கிறேன். உங்கள் மீது நான் எதையும் திணிக்கவில்லை. நான் செய்வதைத்தான் உங்களிடம் சொல்கிறேன். உள்ளபடியே நேர்மையாகவும் உண்மையாகவும் என்னை கவனியுங்கள். உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். நான் நடைப்பயிற்சி செய்யும் போது எனது உடல் சக்தி கூடுதலாக உள்ளதை நான் உணர்கிறேன். நான் நடைப்பயிற்சி செய்யும் போது வெளிப்படும் சக்தி எனக்கு வியப்பாக இருக்கும். ஆனால் அது சுலபமல்ல. மலை அளவுக்கு அதை நான் செய்கிறேன். அது சுலபமானதல்ல, ஆனால் அதை நான் விரும்புகிறேன். அதைத்தான் உங்களிடம் சொல்கிறேன். அதை நீங்களும் செய்யலாம். நான் உங்கள் பயிற்சியாளர், எனவே நான் செய்வதை சொல்கிறேன். அது உங்களுக்கு உதவும். இன்றைய உலகில் நிறைய மன அழுத்தம் உள்ளது. இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அது கூடுதலாக உள்ளது. நம்மிடம் எல்லா உபகரணங்களும் உள்ளன. அதை கையோடு நாம் எடுத்து செல்கிறோம். கழிவறைக்கு செல்லும்போது கூட செல்போனோடு தான் செல்கிறோம். யாரெல்லாம் கழிவறை செல்லும்போது செல்போனை கையோடு எடுத்து செல்லவில்லை? அதில் மிஸ்டு கால்கள் இருந்ததா? எனக்கு இருந்துள்ளது. இந்த உலகம் மாறப்போவதில்லை. அது மேலும் மேலும் மோசமாகத்தான் சென்று கொண்டே இருக்கும். எனவே இப்போது உங்களுக்கு மிகவும் உதவக்கூடிய ஒரு விஷயம் தொடர்ந்து நீங்கள் செய்யும் உடற்பயிற்சி. எனவே அதை செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். ஐந்தாவதாக, ஓய்வெடுக்க நேரம் ஒதுக்குங்கள். மகிழ்ச்சியான காரியத்தை மட்டும் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்ததை செய்ய நேரம் ஒதுக்குங்கள். சிறிது நேரம் விடுமுறை எடுங்கள். அந்த விடுமுறை 10 நிமிடமாகவும் இருக்கலாம், ஆனால் அது அவசியம். மதியத்தில் காஃபி அருந்துவதை நீங்கள் விரும்பினால் ஒரு இடத்தில் சென்று அமருங்கள். எல்லாவற்றையும் ஒதுக்கி வையுங்கள். ஒரு அமைதியான இடத்திற்கு செல்லுங்கள். பிறகு காஃபி அருந்துங்கள். பெடிக்யூர் செய்வதை விரும்பினால் மாதம் ஒருமுறை உங்கள் அட்டவணையில் அதற்கான நேரம் ஒதுக்குங்கள். எல்லோரிடமிருந்து விலகி நீங்கள் விரும்பும் ஒருவர் கூட இருங்கள். கவனியுங்கள், அதை நீங்கள் செய்தால் 30 அல்லது 35 வாத்துகளுக்கு நீங்கள் நிகராக இருப்பீர்கள். அதுதான் உண்மை. <laughs> அழகாக உள்ளவைகளை பாருங்கள். இயற்கையோடு இணையுங்கள். அழகானவற்றை பார்க்க நேரம் ஒதுக்குங்கள். நன்றாக சுவாசியுங்கள். நன்றாக ஓய்விடுங்கள். இது பற்றி மேலும் சில விஷயங்களை நான் சொல்லப்போகிறேன். அதற்காக சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்வேன். பிறகு என் பேச்சை முடிப்பேன். இன்று நமது தேர்வு அதிகமாக உள்ளதால் அதில் பிரச்சனை உள்ளது. நமக்கு மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு முன்பாக அநேக விஷயங்கள் உள்ளன. எனவே எதிலும் நம்மால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. <laughs> மளிகை கடையில் 48,000 பொருட்களுக்கு மேல் உள்ளது. ஒரு சராசரி கடையிலே அவ்வளவு உள்ளன. எந்த மளிகை கடையாக இருந்தாலும் 48,000 பொருட்களுக்கு மேல் இருக்கிறது. அதில் பல வகையான பருப்பு வகைகள் உள்ளன. பல வகையான ஓட்ஸ்களும் புரத பொருட்களும் உள்ளன. பலவிதமான நொறுக்கு தீனிகளும் இருக்கின்றன. இந்த உலகில் பலதரப்பட்ட சுவையான உணவுப் பொருட்கள் உள்ளன. ஒரு நாள் டிவியில் இதற்கான விளம்பரங்களை பார்த்தேன். ஒரு பெண் தன் கணவரை பீன்ஸ் வாங்க அனுப்புகிறாள். அதை நீங்கள் டிவியில் பார்த்தீர்களா? அந்த பீன்ஸில் மொத்தம் 17 வகைகள் உள்ளன. பேக் பீன்ஸ், சாஸுடன் கூடிய பேக் பீன்ஸ், பேக்கனுடன் கூடிய பேக் பீன்ஸ், பேக்கன் இல்லாத பேக் பீன்ஸ், இப்படி பல வகைகள் உள்ளன. என் வாழ்வில் முன்பு இருந்ததை விட இப்போது அதிகமான ஆடைகள் உள்ளன. நான் குளியலறையில் இருக்கும்போது எதை அணிவதென்று எனக்கு தெரியாது. நான் இளம்பெண்ணாக இருக்கும்போது அந்த பிரச்சனை எனக்கு இல்லை. என் குளியலறை பெரியது, அங்கே 8 அலமாரிகள். திங்கள் மஞ்சள் ஆடை, செவ்வாய் நீல ஆடை, புதன்கிழமை பச்சை ஆடை, வியாழக்கிழமை வேறு ஒன்று. ஆனால் என் ஷூவில் எனக்கு பிரச்சனை இல்லை. என்னிடம் 2 ஷூக்கள் தான். 3 சேனல் மட்டும் இருந்தபோது டிவி பார்ப்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போது 500 சேனல்கள் இருக்கிறது. எதை பார்ப்பது என்று தெரியவில்லை. <laughs> கவனியுங்கள், நம்மிடம் தேர்வு அதிகம் உள்ளது. எனவேதான் ஒரு தீர்மானம் எடுப்பதில் நமக்கு மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. <laughs> உங்களில் சிலருக்கு நிறைய தீர்மானங்கள் இருக்கும். அதை முடிவு செய்ய காலதாமதமாகும். எனவே ஆர்வத்தோடு கூட நீங்கள் முன்னும் பின்னும் செல்வீர்கள், முன்னுக்கு பின் செல்வீர்கள். எப்படி செல்வது என்று அறியாமல் விழிப்பீர்கள். இறுதியாக ஒரு முடிவுக்கு வருவீர்கள். ஓ, தேவனை நான் இழந்தால் என்ன? தேவனை எப்படி இழப்பது? நீண்ட நாட்கள் முன்பு அவர் என்னிடம் சொன்னதை சொல்கிறேன். நீ என்னை இழந்தாலும் நான் உன்னை அறிவேன். எல்லோரும் தேவனை போற்றுங்கள். உண்மையை சொல்லப்போனால் உங்கள் வாழ்வில் மன அழுத்தத்தை குறைப்பது நல்லதுதானே? அதன் பிறகு தேவனின் உதவிக்கு நாம் பாத்திரமாக இருக்கலாம். 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வையுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.